தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாளை முன்னிட்டு பொன்னேரியில் அவரின் திருவுருவ சிலைக்கு திமுக நகர செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நாட்டில் சமூக ஏற்றத்தாழ்வுகளை களையவும், பெண் அடிமைத்தனத்தை ஒழிக்கவும், சாதிய பாகுபாட்டை அழிக்கவும், மூடநம்பிக்கைக்கு எதிராகவும் தன் வாழ்நாள் முழுவதும் போராடிய தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாள் விழா இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் திமுக சார்பில் பெரியார் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. புதிய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள பெரியாரின் திருவுருவ சிலைக்கு திமுக நகர செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் முருகானந்தம், நகர நிர்வாகிகள் வாசுதேவன், ராமலிங்கம், ஜவஹர், இளைஞரணி அமைப்பாளர் தீபன், வழக்கறிஞர்கள் மூர்த்தி, பிரவீன் மற்றும் ஜீவா, நரேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.